வாழ்ற காலத்துல தான் எஸ்எஸ்கே அவ்வளோ கொடுமையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கௌதம்க்கும் செஞ்சாங்க. அதே மாதிரி ரேவதிக்கும் செஞ்சாங்க. அந்த ஒரு வகையில இப்போ நம்ம கௌதம் அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட சமாதானமா போறது மட்டும் இல்லாம, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் தெரிய வருது கௌதம். அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே நான் அவ்வளோ பெரிய தப்பு எல்லாத்தையுமே பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி விஷயத்துல, அதாவது இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அழிக்கிறதுக்காக நான் எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இனிமே உங்க கூட வந்து சுமூகமான முறையில இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது வெள்ளை கொடி காட்டி சமாதானம் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க இல்லையா போர் நடக்கும்போது, அந்த ஒரு விஷயம் தான் இங்க நடக்க போகுது. ஆனா இங்க போர் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கும் எஸ்எஸ்கேவுக்கும் வந்து அந்த பிசினஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போட்டியா இருந்துட்டு இருந்துச்சு. கௌதம் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டியா மட்டும் தான் நினைச்சாரு. ஆனா எஸ்எஸ்கே நம்ம கௌதம் அழிக்கணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சாங்க. ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருக்காரு இல்லையா, கௌதம் கிட்ட வந்து எஸ்எஸ்கே இந்த மாதிரி நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், 30 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நான் பிசினஸை மட்டுமாவே பார்த்திருக்கணும். ஆனா பிசினஸையும் தாண்டி உன்னை அழிக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் நிறைய விஷயங்கள் செஞ்சேன். அதுவும் இல்லாம இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு மன்னிப்பை வந்து ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட கேட்கிறாங்க. என்னடா இது உலக அதிசயமா இருக்கு, எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடங்க மாட்டாரு, யாருக்காகவும் எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது நம்ம கௌதம் கிட்ட வந்து எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், அதுவும் இல்லாம சமாதானமும் எதுக்காக பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இப்போ எஸ்எஸ்கேவுக்கு எல்லா உண்மைகளுமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல எஸ்எஸ்கேவால தப்பிக்கவே முடியாது, வசமா மாட்டிக்கிட்டாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாசத்துல சாக போறோம் அப்படின்றது உறுதியாகி போயிடுச்சு. அதுலயும் நம்ம ரேவதியும் இலக்கியாவும் சொல்லும்போது அப்ப வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இன்னும் 6 மாசம் தான் இருக்க போறோம், இந்த 6 மாசம் இருக்கிறதுல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்புக்கு எல்லாத்துக்குமே நம்ம பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது ரேவதி கிட்ட நம்ம மகன் யாருன்னு சொல்லிட்டு சொல்லு ரேவதி, அவனை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சொத்து எல்லாமே என்னோட சொத்து, நான் சம்பாதிச்சு வச்சது எல்லாமே இன்னும் நம்மளோட மகனுக்கு தான், நான் இப்பதான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்றது எனக்கு புரிய வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம ரேவதி இருந்துட்டு உன்னெல்லாம் எதுலையுமே நம்ப முடியாது, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தம்பியே நீ என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் உன் பேச்சை நம்புறது இல்ல, நீ என்னைக்குமே திருந்த மாட்ட, 6 மாசத்துல சாக போறேன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ திருந்திட்டேன்னு சொல்லிட்டு நான் நம்பணும்னு நினைக்கிறியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணணும் ரேவதி, அதாவது உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா, அதுக்கும் நான் தயாரா இருக்கேன், நம்ம மகன் யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்லு. இதுக்கு முன்னாடி நீ நினைக்கிற மாதிரி வந்து போயினா நான் நம்ம மகனையும் உன்னையும் கொல்லணும்னு நினைச்சேன். ஆனா எப்போ வந்து போயினா நானே வந்து இனிமே நிரந்தரம் கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருக்க போறேன் அப்படின்னு தெரிஞ்சதோ அப்பவே என்னோட மனசு எல்லாமே மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் ரேவதி இருந்துட்டு நீ கௌதம் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு சமாதானம் ஆகணும், அதுவும் இல்லாம கௌதம் கிட்ட இருந்து நீ வந்து புடுங்கி கொடுத்த மொத்த சொத்துமே கௌதம் பேருக்கே வரணும், அதுக்கு என்ன வழியோ நீ அதை பண்ணு, அதுக்கப்புறம் நம்ம மகன் யாரு என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொன்னதுனால மட்டுமே தான் அடுத்தது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இப்போ அந்த ஒரு இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம SSK வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம கௌதம் கிட்ட மனசார தான் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா கௌதம் அது ஏற்கிறதுக்கு தயாரா இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.